ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நான் தக்காளி வச்சு ரெண்டு டிஷ்ஷு செய்ய போகிறேன். அது ஃபஸ்ட்டு வந்து தக்காளி குருமா, ரெண்டாவது வந்து தக்காளி பஜ்ஜி. இதில் எங்கள் ஏரியாவில் அதுக்கு பேர் அப்படி தான் சொல்லுவாங்க. அது கிரேவியாட்டம் இருக்கும், கொஞ்சம் டிக்கா. இது வந்து தேவையான அளவு ஃபஸ்ட்டு குருமாவுக்கு தேவையான அளவு எண்ணெய் சூடானதும் தாளிப்புக்கு நான் சோம்பு தான் சேர்த்துருக்கேன். சோம்பு நல்லா பொரிஞ்சு வந்த வாட்டி பெரிய வெங்காயம், அதுக்கப்புறமா ஒரு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். இது நல்லா வதக்கிக்கலாம். கண்ணாடி பதத்துக்கு கொஞ்சம் அடுத்த டேஜ் வர்ற வரைக்கும் இருந்தால் போதும். ரொம்ப டார்க்காக வதக்க வேண்டாம், குருமா வந்து டேஸ்ட்டே மாறிடும். கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இது சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா கலந்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்ந்து நல்லா கலந்து ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். வெந்த வாட்டி மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், அதுக்கப்புறமா மசாலா பொடி, தனியாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். மசாலா பொடி வந்து நான் அரை ஸ்பூனு தான் சேர்த்துருக்கேன், ரொம்ப அதிகமாக வேண்டாம். இப்போ அது குக் ஆகிற அளவுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துடலாம். இப்போ நம்ம மூடி போட்டு மூடி கொஞ்சம் அந்த மசாலா வாசம் போகிற வரைக்கும் அதெல்லாம் வேகட்டும். இப்போ அரைக்கிறதுக்கு கொஞ்சமாக தேங்காய், ஒரு பட்டை, 2 லவங்கம், சோம்பு சேர்த்துருக்கேன். நீங்கள் கசகசா இருந்தால் அது கொஞ்சோண்டு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா தக்காளி குக்காகி வந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் மசாலா இதில் சேர்த்துடலாம். அவ்வளோதான். இதில் தக்காளி குருமா இது பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொதிச்சா போதும். இப்போ குருமா ரெடி ஆகிடும். நம்ம அடுத்த டிஷ்ஷு தக்காளி பஜ்ஜி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது அந்த அடுப்புக்கு மாற்றி வச்சிடுறேன். வச்சுட்டு இப்போ நம்ம அது என்ன தக்காளி பஜ்ஜி செய்கிறது பார்க்கலாம். இதுக்கு வந்து கொஞ்சம் எண்ணெய் நம்ம சேர்த்தே ஊற்றிக்கணும். அப்போ தான் அந்த தக்காளியெலாம் நல்லா குக்காகி வரும். அதனால் நான் கொஞ்சம் எண்ணெய் அதிகமாகவே சேர்த்துருக்கேன். கடுகு உளுத்த பருப்பு, தட்டி வச்சுருக்கிற பூண்டு, அதை சேர்த்துன்னு பொரிஞ்ச வாட்டி இதுக்கு வந்து காரத்துக்கு நான் காஞ்ச மிளகா மட்டும்தான் சேர்த்துருக்கேன். எங்கள் ஏரியாவில் இது காஞ்ச மிளகா மட்டும்தான் சேர்ப்பாங்க. ஒருத்தர் ஒருத்தர் பச்சை மிளகா மட்டும்தான் சேர்ப்பாங்க, மிளகாத்தூள்லாம் சேர்க்கக்கூடாது. சின்ன வெங்காயம், இதுக்கு வந்து பெரிய வெங்காயம் யூஸ் பண்ண மாட்டாங்க, சின்ன வெங்காயம் மட்டும்தான். இது அவ்வளோ சூப்பராக இருக்கும். எங்கள் ஏரியாவிலலாம் தக்காளி பஜ்ஜின்னு சொன்னாக்காவே எல்லோரும் ஐயோ ஒரு தட்டு சாப்பிட்லாமேன்னு சொல்லுவாங்க. எல்லாத்துக்கும் அவ்வளோ நல்லா பிடிக்கும். இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி சேர்த்துடலாம். அது நல்லா கொஞ்சம் வேகட்டும். இப்போ குருமா ரெடி ஆகிடுச்சு. கொத்தமல்லி தழை தூவி இது இறக்கி வச்சிடலாம்.
பாருங்கள், இப்போ இந்த அளவுக்கு வந்த வாட்டி நம்ம தேவையான அளவு உப்பு, மஞ்சத்தூள் சேர்த்துடலாம். ரெண்டே பொருள் தான். இதை சேர்த்து அது கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அது குக் ஆகிற வரைக்கும் இருந்தால் போதும். இதெல்லாம் பொதுவாக வந்து மண் சட்டியில் தான் செய்வாங்க. அது மண் சட்டியில் செஞ்சு மத்து போட்டு கடைக்குள்ளே அவ்வளோ டிக்காக வரும். இந்த கிரேவியே பார்க்கவே நல்லாயிருக்கும். இந்த தக்காளியெல்லாம் நம்ம கொஞ்சம் பெருசு பெருசாக தான் கட் பண்ணி போடுவாங்க. அந்த மண் சட்டியில் மத்து போட்டு கரையிறதுனாலேயே நல்லா இதாக வரும். சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிடும்போது அந்த ஒட்டு ஒட்டாக இருக்கும் அந்த தக்காளியோட ஸ்கின் இதெல்லாம். ஆனால் அதுதான் எங்கள் ஏரியாவில் அவ்வளோ ஸ்பெஷல். இது செஞ்சாக்கா அவ்வளோ காரசாரமாக இருக்கும், அவ்வளோ சூப்பராக சாப்பிடுவாங்க. இப்போ தக்காளி பஜ்ஜி ரெடி ஆகிடுச்சு. கருவேப்பிலை கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடலாம். இந்த அளவுக்கு பதம் இருந்தால் கரெக்டாக இருக்கும். எண்ணெய்லாம் இப்போ பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம இறக்கிடலாம். பாருங்கள், தக்காளி குருமா, அதுக்கப்புறமா இது கலரும் டேஸ்ட்டும் அவ்வளோ சூப்பராக வந்துருந்துச்சு. ரொம்பவே நல்லா இருந்துச்சு இன்றைக்கி. தக்காளி குருமாவும் ரெடி. இது வந்து தக்காளி பஜ்ஜியும் ரெடி. இது கெட்டிக்கான கிரேவின்னு கூட சொல்லிக்கலாம். எங்கள் ஏரியாவில் இந்த பேரே சொல்லி சொல்லி பழக்கம் ஆகிடுச்சு. இன்றைக்கி ரெண்டு டிஷ்ஷும் செம்ம சூப்பராக வந்திருக்கு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராகவே இருக்கும். எப்பயுமே நம்ம குருமாவுக்கெல்லாம் அந்த மசாலா பொடியெல்லாம் கம்மியாக சேர்க்கணும், அப்போ தான் அந்த டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஸோ நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you so much friends.